ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் இருபத்தி ஆறு. அந்தோட அந்த வீட்டோட ராசி அப்படி அப்படி பரிதி. அந்த வீட்டில் பிறந்த பெண்கள் மட்டும்தான் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ தான் தெரியுது அங்கே போகிற பெண்களுக்கும் அப்படித்தான்னு. இதில் உன் தப்பு இருந்தாலும் பவினாவும் நானும் தான் முதல் குற்றவாளி. நான் உன்னை அங்கே போக விட்டிருக்கவே கூடாது என்றார். ஆனால் பவினாவும் அப்பாவும் புரிந்து கொண்டது பரிதிக்கு அதிதீரனை பிடித்திருக்கு. அவள் பவினாவுக்கு சொந்தம் என்ற குற்ற உணர்வில் இருந்திருக்கிறா. அவனும் ஏதோ சொல்லி மிரட்டி அவனுக்கு தலையை நீட்டிவிட்டாள். அதிதீரனை அவள் மனதுக்கு பிடிக்காமல் திருமணம் செய்து கொள்ளவில்லை. தியாகுவிற்கு பெரிய மகளையே அங்கே கொடுக்க விருப்பம் இல்லாத போது சின்ன மகளை மட்டும் கொடுப்பாரா என்ன? அந்த கேள்வியே வரக்கூடாது என்றுதான் யாருக்கும் தெரியாமல் கல்யாணத்தை முடித்து விட்டார்கள் அவர்கள். அப்படியும் தியாகுவால் அந்த வீட்டிற்கு மருமகளா தன் மகளை அனுப்ப இஷ்டம் இல்லை. பரிவர்த்தனை தன் மஞ்சள் கயிற்றை மெட்டியை மறைத்து கொண்டாள். முன்பை விட படு தீவிரமாக இப்போது அரசு தேர்வுகளுக்கு படித்தாள். மஞ்சள் கயிறு நஞ்சு போகுது வேறு நஞ்சு போகுது வேறு கயிறு மாத்தலாமா என்று கேட்ட தங்கைக்கு மெல்லியதாக செயின் வாங்கி அதில் தாலியை கோர்த்து போட்டாள் பவினா. பரிவர்த்தனைக்கு புது ஃபோனும் நம்பரும் வாங்கி கொடுத்தார்கள். தியாகு தன் மகளுடன் வாழ்க்கையை தொடர்ந்தார். பவினாவுக்கு அவர் திருமணம் பேசவே இல்லை. இது அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒருமுறை பரிவர்த்தனை, அப்பா பவினா பவி பவினாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கலையா, கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்க என்று கேட்க, அதுக்கு அவசியமே இல்லை. அவளுக்கா கல்யாணம் பண்ணிக்கணும் என்று எப்போ தோணுதோ அப்போ அவளே வந்து கேட்பா, அப்போ பார்த்துக்கலாம் என்றார். அட, இந்த ஞானோதயம் எப்போ இருந்து என்று பரிவர்த்தனை கிண்டலாக கேட்க, ம் நீ அடிபட்டு கிடந்த போது. என்னது, நான் அடிபட்டா எனக்குத்தானே புத்தி வரணும், உங்களுக்கு எப்படி வந்தது? ம் புத்தி இல்லாத அப்பன்னு என் பொண்ணுங்க நினச்சதால ஆண்டவன் உடனே உடனே ஆண்டவன் உன்னை உடம்பாலும் என்னை மனதாலும் அடித்து புத்தி கொடுத்துட்டாரு. அப்பா மகள்கள் என்னதான் முன்பு போல் இயல்பாக பேசிக்கொண்டாலும் ஏதோ ஒரு மெல்லிய திரை இருப்பது போல் உணர்ந்தார்கள். பரிவர்த்தனை இப்போதெல்லாம் முழு மூச்சாக படித்தாள். அவளுடைய இந்த படிப்பு அவதாரம் கண்டு பவினாவே ஆச்சரியப்பட்டாள். என்னடி இப்படி மாறிட்ட? இப்போ படிக்கிற மாதிரி ப்ளஸ் டூவில் படிச்சிருந்தா ஈஸியாக டாக்டர் சீட் வாங்கியிருக்கலாம். ம் காலம் சென்ற ஞானோதயம் என்று தங்கையை கிண்டல் அடித்தாள். விசா விசாலி மருத்துவமனையில் இருந்து வந்ததும் என் வீட்டை காலி பண்ணுங்க என்று சொல்லிவிட்டான் அதிதீரன். வேறு வழி இல்லாமல் இந்த வீட்டிற்கே வந்து விட்டார்கள். மேகலா முகத்தை தூக்கி வைத்து கொண்டு இருந்தார். முன்பு போல் சமையல் வேலை செய்வது இல்லை. திவ்யா சொல்லிவிட்டாள், ஆளுக்கு ஒரு நாள் சமைக்கணும், உங்க மகளும் சமைக்கணும் என்றாள். என்னது நானா என்று உதயராகா கேட்க, ஆமா நீயும் தான், எத்தனை எத்தனை வருஷத்துக்கு சும்மா உட்காந்தே தின்னு கொட்டுவ, உடம்பு வணங்கி வேலையும் பாரு, கடைசி வரை உங்க குடும்பத்துக்கு வடிச்சு கொட்டணும் என்று எனக்கென்ன தலையெழுத்தா என்று சொல்லிவிட்டார். மேகலா அடிக்கடி பிறந்த வீட்டிற்கு போய்விட்டார். பிறகு டவுனில் இருக்கும் தன் மகனோடு போய் இருந்து விட்டார். ஆமாம், அதிதீரன் வீட்டிற்கு வருவதே இல்லை. தோட்டத்திற்கு மட்டும் வந்து விட்டு போய்விடுவான். இதனால் மகனோடு போய்விட்டார். குருபரன் மகன் மனைவியிடம் சொல்லி பார்த்தார். கேட்கலை, விட்டுவிட்டார். பிறகு நாளாக ஆக வீட்டிலு வீட்டிலும் திவ்யா, விசாலி, உதயராகா போட்டி போட்டுக்கொண்டு ஒழுங்காக சமைப்பது இல்லை. இதனால் அவர் பெரும்பாலும் டவுன் வீட்டிலேயே சாப்பிட்டார். நாளாக நாளாக அவரும் அங்கேயே தங்கிவிட்டார். ஆக மொத்தம் மூத்த மகன் வீடு தனியாக போய்விட்டார்கள். இப்போது குடும்ப பொறுப்பு திவ்யா கிட்ட. எனவே ரொம்ப சிக்கனமாக செய்தார். இதை ஏன் செய்யலை என்று விசாலி கேட்டால், என் புருஷன் சம்பாத்தியத்தில் இவ்வளவுதான் முடியும் என்றார். மீறி ஏதாவது கேட்டால், உங்க புருஷனும் மகளும் வெட்டியா தானே வீட்டில் இருக்காங்க, வேலைக்கு போக வேண்டியது தானே என்றார். உதயராகாவிற்கு அங்கே இருக்கவே பிடிக்கலை. சங்கரன் முன்பு நன்றாக பேசுவான். ஆனால் இப்போதெல்லாம் விசாலி குடும்பத்தை கண்டாலே முகம் திருப்பிக் கொண்டான். அவன் அப்பா ஏதாவது திட்டினால், நான் பேசாம டவுன்லேயே ஒரு வீட்டை பார்த்து தங்க போறேன் என்றான். இதை கேட்ட பெரியவர்கள் ஆடி போனார்கள். ஒரு பேரன்தான் இப்படி பேச்சற்று போனான் என்றால் இன்னொருத்தனும் அப்படி போய் விடுவானோ என்று பயந்தார்கள். மேகலா சென்ற பிறகு பெரியவர்களுக்கான கவனிப்பு குறைந்து விட்டது. திவ்யாவும் விசாலியும் நீ பாரு நான் பாரு என்று போட்டி போட்டுக்கொண்டு யாருமே பார்க்கலை. அதிதீரன் தோட்டத்திற்கு வரும்போது அங்கே தாத்தா பாட்டி இருந்தால் பேசுவான். பாட்டி தான், உன் பொண்டாட்டியை போய் கூட்டிக்கிட்டு வா சாமி என்று சொல்ல, அவளே பயந்தவ, அடித்த அடியில் இந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டா. வேணும்னா நான் இந்த தோட்டம் துறவு தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு என் மாமனாரோட என் மாமனாரோட வீட்டில் வீட்டோட மாப்பிள்ளையா போய் செட்டிலாகி விடலாம் என்றான் நக்கலாக. என்னது காலம் திரும்புதா என்று சங்கர் கேலி செய்வான். தாத்தா பாட்டிக்கு மாதா மாதம் எப்பவும் போல செலவுக்கு காசு கொடுப்பான். வீட்டிற்கு மட்டும் வரமாட்டான். அவ்வளவு பெரிய வீட்டை கட்டி போட்டுட்டு நீ ஏண்டா டவுனில் போய் இருக்கணும் என்று பாட்டி கேட்க, அந்த இடம் தாத்தா பேரில் இருக்குன்னு உங்கள் மகனுங்க என்கிட்ட சொல்லி காட்டிட்டாங்க, அவங்களே வச்சுக்கட்டும், நான் நம்ம ஊருக்கும் டவுனுக்கும் இடையே இடையே ஒரு பதினஞ்சு ஏக்கர் ஏற்கனவே வாங்கி போட்டிருக்கேன்ல, அங்கே வீடு கட்டலாம்னு பார்க்குறேன் என்றான். ஏம்டா உழைச்ச காசையெல்லாம் சிமெண்ட்லையும் மணல்லையும் போடுற, இங்கே இவ்வளவு பெரிய வீடு இருக்கும்போது என்று தாத்தா கேட்க, என் பொண்டாட்டி அந்த வீட்டுக்கு வரமாட்டாள், ஏன்னா அது உங்கள் சொத்து. அப்போ அப்போ அதை என்ன பண்ணுறது? சங்கர் எடுத்துக்கிறட்டும். ஐயா சாமி, எனக்கு எதுக்கு அவ்வளவு பெரிய வீடு, வேண்டாம், நான் பழைய வீட்டுக்கே போயிடுறேன்ப்பா என்றான் சங்கர். நாட்கள் கடந்து சென்றது. மாதங்கள் வருடங்கள் என்று ஓடிவிட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அதே வீட்டில் விசாலி அழுது ஒப்பாரி வைத்து கொண்டு இருந்தாள். திவ்யா கண்டுகொள்ளவே இல்லை. குருபரன் தயாபரன் தலையில் கை வைத்தபடி இருந்தார்கள். என்னடா தயா பண்றது என்று குரு கேட்க, எனக்கு தெரியலண்ணா, பெத்தா மட்டும் போதுமா, பொட்ட புள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரிய வேண்டாமா என்று தயாபரன் விசாலியை முறைத்தார். ஐயோ, நான் நான் என்னன்னே பண்ணுவேன், இப்படி தலையில கல்லை தூக்கி போடுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே என்று தலையில் அடித்து கொண்டு அழுதாள். வேறென்ன, விசாலி வீட்டில் இருந்த பணம் வைர நகை அத்தனையும் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு ஓடி போய்விட்டாள் உதயராகா. நான் என் காதலன் கூட போறேன், யாரும் என்னை தேட வேண்டாம்னு எழுதி வச்சுட்டு போயிட்டா. பாவம் விசாலி, தூங்கும்போது அவ காதில் கழுத்தில் கையில் போட்டிருந்த நகையை கூட கலட்டி கொண்டு போய்விட்டாள். பொட்டு தங்கம் இல்லாமல் விசாலி தலையில் அடித்து கொண்டு அழுதாள். பாவி, இப்படி பண்ணிட்டாளே, வருத்த உருப்படுவாளா, கெட்டு சீரழிஞ்சு போய் நிற்க போறா என்று திட்டி தீர்த்தாள். ஏய் விசாலி, அமங்கலமா எந்த வார்த்தையையும் சொல்லி திட்டாத, பழிச்சிட போகுது. ஏற்கனவே ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழாம மூணு வருஷமா இருக்கான், இவளாவது நல்லா இருக்கட்டும் என்றார் பாட்டி. உதயராகாவை காணோம் என்றதும் மாமன்மார்கள் அத் அதிதீரனையும் சங்கரனையும் கூப்பிட்டு விஷயத்தை சொல்ல, அவ தான் தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிருக்காளே, அப்புறம் அவளை தேடி போய் என்ன பண்ண போறீங்க? உங்கள் தங்கச்சி உங்கள் தங்கச்சியோட பேராசைக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், எங்களை ஆள விடுங்க என்று உருவிக்கொண்டார்கள். குருபரனும் தயாபரனும் ஓடியாடி மனசு கேட்காம விசாரித்ததில் பிரதீஷ் என்ற என்பவனுடன் உதயராகாவிற்கு காதல் இருந்திருக்கு. அவன் சரியான ஷோக்கு பேர்வழி, ஒரு வேளையில் நிலையா இருக்க மாட்டான். ஆனால் ஆள் பார்க்க படு டிப்டாப்பாக இருப்பான். நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசுவான். சரியான வெத்து வேட்டு. அவன் வீட்டிற்கு போய் பார்த்தால் ரொம்ப சின்ன ஓட்டு வீடு. இரண்டு வயசு பெண்கள் அங்கே இருக்க அவனை பற்றி விசாரிக்க, ஏ அண்ணன்தான் ஒழுங்கா ஒரு இடத்துல வேலைக்கு போகாது, சொல்லாம கொள்ளாம எங்கேயாவது போயிரும் என்றார்கள். அப்போது அங்கே வயதான பெண் ஒருத்தர் வர அவரை கேட்டதற்கு, என் மகன்தான் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, நாங்களும் நல்லா வீடு வாசல்னு வசதியாகத்தான் இருந்தோம், அதோ தெரியுது பாருங்க, அதுதான் எங்கள் வீடு, என் புருஷன் இருந்தப்ப நாங்கள் நல்லா தான் இருந்தோம், பிள்ளைகள் மூன்று பேரும் இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்தில் தான் படித்தாங்க, எல்லாம் அவர் இருக்கும் வரைதான். நெஞ்சு வலிக்குது தண்ணி தான்னு சொன்னாரு. தண்ணி கொண்டு வர்றதுக்குள்ளே போய் சேர்ந்துட்டாரு. ஒத்த மகன் நல்லா படித்து என்னையும் இந்த பிள்ளைகளையும் காப்பாற்றி கரை சேர்ப்பான்னு நம்பி கடனை உடனே வாங்கி படிக்க வச்சேன். சென்னையில் பெரிய காலேஜில் போய் படித்தா தான் வேலை கிடைக்கும்னு சொன்னான். நானும் நம்பினேன். ஒரு கல்லூரி பெயரை சொல்லி அங்கே தான் படித்தான் என்றார். ஓஹோ, இப்போ புரியுது. உதயராகாவும் அதே கல்லூரியில் தான் படித்தாள். ஆக கல்லூரியில் படிக்கும்போதே இருவரும் காதலித்திருக்கிறார்கள் என்று புரிந்தது. படித்து முடிச்சுட்டு வந்தான். வேலைக்கு போகலை. ஏண்டான்னு கேட்டா அரியர் இருக்கு எழுதணும் என்றான். ரெண்டு வருஷம் இப்படி பொழுதை போக்கினான். பத்து பைசா வருமானம் இல்லாமல் நாலு பேர் சாப்பிட்டு இவனுக்கு மாதம் பத்தாயிரம் ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்டி ஒன்றரை லட்சம் படிப்புக்கு கட்டி கடைசியாக என் புருஷன் விட்டுட்டு போன வீட்டை விற்று கடனை அடைச்சி இப்போ இதோ இந்த சின்ன வீட்டுக்கு வந்துட்டோம். நான் தான் கூலி வேலைக்கு போகிறேன். மகன் சம்பாதிச்சு கொடுப்பான் என்ற நம்பிக்கையெல்லாம் மலையில் கரைஞ்ச உப்பா கரைஞ்சு போச்சு. இப்போ என்னத்தை பண்ணி இருக்கிறானோ தெரியலையே என்று பாவமாக அந்த பெண் கேட்க இவர்களால் எதுவும் சொல்ல முடியலை. அவர்கள் அவர்கள் வேற இனம் என்று தெரிந்துவிட்டது. இப்ப இவளை தேடி கண்டுபிடித்து என்ன செய்ய போறீங்க என்று திவ்யா கேட்டதற்கு பதிலே சொல்ல முடியலை. ஆமாம், ஓடி போனவளை தேடி கண்டுபிடித்து என்ன செய்யறது? அவளுக்கு முறையா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னா அவ வீட்டில் உள்ள அவ அம்மாவுடைய நகை பணம் எல்லாம் கொண்டு போயிட்டா. இனி என்னத்தை கொடுக்க முடியும்? ஆனாலும் யார் எவர் என்று தெரிந்து கொள்ளத்தான் விசாரித்தார்கள். விசாரித்த பின் அவளை திரும்ப கூப்பிடும் எண்ணம் அண்ணன் தம்பி இருவருக்குமே இல்லை. அந்த பையனின் அம்மாவிடம் விஷயத்தை சொல்ல, ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன், கடைசியா பெண் பாவத்தையும் தேடிக்கிட்டானா என்று அழுதவர் கைதூக்கி இவர்களை கும்பிட்டு, அவன் எனக்கு பொறக்கலைன்னு நான் நினச்சிக்கிறேன். எனக்கு அவன் குணம் தெரியும். உங்கள் பெண்ணை பற்றி எனக்கு தெரியாது. அவர்கள் கொண்டு போன நகை பணம் தீர்ந்த பின் கண்டிப்பாக திரும்ப வருவான். உங்கள் வீட்டு பெண்ணை வைத்து உங்ககிட்ட பணம் பறிக்க முயற்சி செய்வான். இது தொடர்கதையாக போகாமல் சிறுகதையாக முடிச்சிருங்க. நானும் இரண்டு பெண்களை வச்சிருக்கிறேன். பெண் பாவம் பொல்லாதது. அவன்கிட்ட ஏமாந்து போகாதீங்க என்றார். பெற்ற மகனை பற்றி இப்படி வெளிப்படையாக உண்மையை சொன்னதே பெரிய விஷயம்தானே. எனவே அண்ணனும் தம்பியும் அப்பாவிடம் வந்து உண்மையை சொல்ல சொல்ல அதை கேட்டுத்தான் விசாலி வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டது. அடி பாதகத்தி, லவ் பண்ண வேற சாதிக்காரனை லவ் பண்ணி வேற சாதிக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனியே, போனது தான் போன, பெரும் பணக்காரனாக பார்த்து லவ் பண்ணக்கூடாதா? உன் அப்பனை மாதிரியே வெறும்பயல் வெத்து வேட்டு பயலையா வாய்ச்சவடால் அடிக்கிறவனையா பிடிச்சிருக்கிற அவன் அத்தனையும் விற்று தின்னுட்டு உன்னை நடுத்தெருவில் அம்போன்னு விட்டுட போறானே என்று அழுதாள். சில மக்களை புரிந்து கொள்ளவே முடியலை. காதலிக்கிறதே தப்புன்னு சொன்னா கூட பரவாயில்லை, ஒத்துக்கலாம். ஆனால் சில பேர் அவங்க ஜாதிக்காரனை காதலிச்சா சரி போகுதுன்னு விட்டு விடுகிறார்கள். சிலர் உயர் ஜாதிக்காரனாக இருந்தால் மகளை கொல்லாம சரின்னு தலை முழுகுறாங்க. சிலர் பெரும் பணக்காரனாக இருந்தால் எந்த ஜாதியினாலும் ஓகேன்னு சொல்கிறாங்க. இவர்களையெல்லாம் எதில் சேர்க்கிறது?